SIR அப்படின்ற ஒற்றை வார்த்தை தான் இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடு அரசியலையுமே புரட்டி போட்டிருக்கு. மக்கள் எல்லாருமே என்னோட வாக்கு பத்திரமாக இருக்கா, உங்களோட வாக்கு பத்திரமாக இருக்கா, நமது வாக்குரிமைக்கு ஏதேனும் அச்சுறுத்தல் இருக்கா அப்படின்ற பயத்திலேயே இன்னைக்கு தேர்தல் ஆணையம் கொடுத்த இணையதளத்தை நோக்கி எல்லாருமே பயணம் பண்றாங்க. தேர்தல் ஆணையத்தால அங்கீகாரம் செய்யப்பட்ட அந்த இணையதளமே முடங்கி போற அளவுக்கு மக்கள் எல்லாருமே உடனடியாக தங்களுடைய வாக்கை சரிபார்க்கும் வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. உண்மையிலேயே SIR அப்படின்ற ஒரு விஷயம் மக்களின் வாக்குரிமையை பறிப்பதற்காக கொண்டு வரப்பட்டதா, இல்ல உண்மையிலேயே போலி வாக்காளர்களை நீக்கி ஒரு புதிய பட்டியலை தயார் செய்வதற்கு கொண்டு வரப்பட்டதா அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் எல்லாருமே தேர்தல் ஆணையத்தையும் பாஜகவையும் நோக்கி வைக்கிறாங்க. இல்லைங்க, உறுதியான முறையில இது பாஜகவின் சதி திட்டம். பாஜகவால எங்கெல்லாம் நேரடியாக ஜெயிச்சு வர முடியலையோ அங்க எல்லாமே இந்த SIR வச்சு ஜெயிச்சு வரணும்னு நினைக்கிறாங்க. பாஜக குறுக்கு வழியில் வருவதற்கு போராடுது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை பாஜக மேல வைக்கிறாங்க. உண்மையிலேயே SIR அப்படின்ற ஒரு விஷயம் மக்களுக்கு நலன் கருதி கொண்டு வரப்பட்டதா, இல்ல பாஜக கட்சிக்காக உதவுவதற்கு கொண்டு வரப்பட்டதா அப்படின்னு எண்ணற்ற கேள்விகள் இருக்கும். இந்த நிலையில பல லட்சக்கணக்கான வாக்காளர்களை தமிழ்நாட்டு பட்டியலிருந்து நீக்கி இருக்கிறாங்க. எதற்காக இத்தனை லட்சம் பேரை நீக்கினாங்க? இது எந்த அளவுக்கு தாக்கத்தை 2026 தேர்தலில் ஏற்படுத்தும்? இது உண்மையிலேயே திமுக கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவா அப்படின்னு ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கு. இது எல்லாத்தையுமே விரிவாக இந்த காணொலியில பார்க்கலாம். சமீப காலமாகவே SIR அப்படின்ற ஒரு வார்த்தை பிரபலமாச்சு. பாஜக தேர்தல் ஆணையம் மூலமாக தங்கள் நேரடியாக ஜெயிச்சு வர முடியாத இடத்துல எல்லாத்துலயுமே பின்வழியில வருவதற்கு ஒரு திட்டம் தான் இந்த SIR அப்படின்னு பல பேர் குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. SIR அப்படின்றது முதல்ல அதுக்கான விரிவாக்கம் என்ன அப்படின்னா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். அதாவது தேர்தல் வாக்காளர் பட்டியல் இருக்கும் இல்லையா, அந்த பட்டியலை மீண்டும் ஒரு முறை சரிபார்த்து இறந்து போன வாக்காளர்களோட பெயரை நீக்கிட்டு உண்மையான வாக்காளர்கள் இப்ப இருக்கக்கூடிய கரண்ட்ல இருக்கக்கூடிய வாக்குரிமை யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களோட பெயரை மட்டும் சேர்க்கறதுக்கான திட்டம் தான். இதுல எந்த விதமான சதி திட்டமும் இல்லை அப்படின்னு பாஜக ஆக பெரும் தெளிவை கொடுத்துட்டே இருக்கிறாங்க. ஆனாலும் திமுக தொடர்ச்சியாக இது குறித்து எதிர்த்து வந்துட்டே இருந்தாங்க. தவெக தலைவர் விஜயும் கூட இது குறித்து ஒரு விரிவான காணொலியும் வெளியிட்டாரு. ஆனா உண்மையிலேயே மக்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் இதில் செய்வாங்களா அப்படின்ற கேள்வியும் சந்தேகமும் இருக்கு அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இதை கடுமையா எதிர்த்தது யாருன்னு பார்த்தா திமுக தான். இதை ஆதரித்தது யாருன்னு பார்த்தா அதிமுக. அதிமுகவுக்கு வேற வாய்ப்பே கிடையாது. உண்மையிலேயே இதை எதிர்க்கணும்னு நினைச்சா கூட அவங்களால எதிர்க்க முடியாது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து பாஜக கூட கூட்டணி போயிட்டாரு, அதனால ஒரு வாயை திறக்கவே முடியாது. அது ஒரு பக்கம் இருக்க, திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் இது திமுகவிற்கு எதிரான சதி, பாஜக வந்து தமிழ்நாட்டுக்குள்ள கால் பதிக்கிறதுக்கு வேலை செய்யறாங்க, அதனால எங்களுக்கு சார்ந்த வாக்காளர்கள் எல்லாத்தையுமே நீக்கணும்னு தான் இந்த வேலையை அவங்க பண்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதன்படியாக கிட்டத்தட்ட 98 லட்சம் வாக்காளர்கள் தமிழ்நாட்டிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி 6 கோடி 43 லட்சம் வாக்காளர்கள் இருந்தாங்க. இப்போ 5 கோடி 41 லட்சம் வாக்காளர்கள் தான் இருக்கிறாங்க. இதுல பல மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய கவுண்டை தான் எல்லாருமே தலை சுத்த வச்சிருச்சு. குறிப்பாக சென்னையில இருந்து மட்டும் 14 லட்சம் வாக்காளர்களை வெளியேற்றிருக்கிறாங்க. கோயம்புத்தூர்ல 6 லட்சம் வாக்காளர்கள், புதுக்கோட்டையில 1,80,000, அப்படி எண்ணற்ற மாவட்டங்கள்ல ஏகப்பட்ட வாக்காளர்கள் வெளியேற்றிருக்கிறாங்க. இதுக்கு உடனடியாக எப்படி ரியாக்ட் பண்றாங்க திமுகனா, பாத்தீங்களா, திமுகவை வீழ்த்துவதற்காக பாஜக சதி திட்டம் தீட்டுகிறது, இதை ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், நாங்கள் வென்று காட்டுவோம் அப்படின்லாம் பேசுறாங்க. ஆனா உண்மையிலேயே இந்த ப்ராசஸ் எப்படி நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தா, எல்லார் வீட்டுக்குமே இந்த SIRல இருந்து வந்திருப்பாங்க. அவங்க வந்து என்ன கேட்டிருப்பாங்க, உங்களோட ஐடி ப்ரூஃப் கேட்டிருப்பாங்க, அந்த படிவத்தை ஃபில் பண்ணி கொடுக்க சொல்லியிருப்பாங்க. நீங்க எந்த அட்ரஸ்ல இருக்கீங்க அப்படின்ற ப்ரூஃபை கொடுக்கும்போது உங்களோட பெயர் அதுல சேர்க்கப்படுகிறது. ஒருவேளை உங்களோட பெயர் சேர்க்கப்படவில்லை என்றால் நீக்கப்பட்டுருச்சு அப்படின்னா அதுக்குமே உங்க கால அவகாசம் கொடுத்திருக்காங்க. 18ஆம் தேதிக்குள்ள நாங்க கொடுத்த அந்த வெப்சைட்ல போய் நீங்க வந்து செக் பண்ணிக்கலாம், வெரிஃபை பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்க பேர் இல்லாத பட்சத்துல நீங்க அதை அப்பீலும் பண்ணலாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதுல என்ன குழப்பம் இருக்கு? ஒருவேளை இப்போ என்னுடைய பெயர் அங்க இருக்கா இல்லையா, இவ்வளவுதான் கேள்வி. என்கிட்ட வாக்காளர் உரிமை இருக்கு, நான் இந்த அட்ரஸ்ல தான் இருக்கேன், எனக்கு ஓட்டு உரிமை இருக்கா இல்லையா? இல்லாத பட்சத்தில் நான் 18ஆம் தேதிக்குள்ள அதை வந்து நான் சமர்ப்பிச்சு நான் வந்து அப்பீல் போகணும். போக முடியாத பட்சத்தில் ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு இப்படி ஏமாத்தி அவங்களோட வாக்கெல்லாம் பறிக்கிறதுக்கு உண்மையிலேயே இதுல வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. படித்த பலருக்கும் புரிகிற இந்த விஷயம் என்னன்னா, நம்மளால வந்து அவ்வளவு எளிதாக நம்மளோட வாக்குரிமையெல்லாம் பறிக்க முடியாது. இவங்க என்ன முதல்ல நமக்கு ஒரு கட்டுக்கதையை சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, திமுக வாக்குகள் எல்லாத்தையுமே இவங்க வெளியேற்ற போறாங்க. இதுல பேர் அதிர்ச்சியா என்ன இருந்ததுன்னா, ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய கொளத்தூர் தொகுதியில மட்டுமே 40 விழுக்காடு வாக்குகள் வெளியேற்றப்பட்டிருக்கு. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அதாவது திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதியிலுமே 40% வாக்காளர்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கு அவங்க கொடுக்கக்கூடிய காரணம், எலெக்ஷன் கமிஷன் கொடுக்க டீடைல்ஸ் என்னன்னா, பலர் இறந்துட்டாங்க, பலர் இந்த ஊரை விட்டு வெளியில போயிட்டாங்க, பலருக்கு டியூவல் ஓட்ஸ் இருக்கு. அதாவது எப்படின்னா, சென்னையிலையும் ஒரு ஓட்டு இருக்கும், அவங்களோட சொந்த ஊர்லயும் ஒரு ஓட்டு இருக்கும். இவ்வளவு நாள் இப்படிதான் இது நடந்துட்டு இருக்கு. இந்த ரிவிஷன் இதுக்கு முன்னாடி எப்ப நடந்துச்சுன்னா 2002ல. 2002லயே 50 லட்சம் வாக்காளர்களை வெளியேற்றினாங்க எலெக்ஷன் கமிஷன். இன்னைக்கு 2025, இப்ப 97 லட்சம் வாக்காளர்கள் வெளியேற்றி இருக்கிறாங்க அப்படின்றது பேரதிர்ச்சிலாம் ஒன்றும் கிடையாது. மறைந்தவர்கள், டபுள் ஓட்டு வச்சிருக்கிறவங்க, இந்த அட்ரஸ்ல இல்லாதவங்க, இப்படி பெயர்ல இல்லாதவங்களை மட்டும்தான் நீக்கி இருக்கிறாங்க. ஒருவேளை பல குழப்பங்கள் இருக்கு. இப்ப நாம் தமிழர் கட்சியில சிவகங்கை தொகுதியில கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஒருத்தர் வேட்பாளர், இதுல அவங்களுடைய வாக்கு வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கு, அவங்களுக்கு வாக்குரிமை இல்லை அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. உடனடியாக அவங்க போய் அதை பேசி அதை வந்து அப்பீல் போய் அவங்க வாங்கிட்டாங்க. இவ்வளவுதான் விஷயம். உங்களுடைய பெயர் இல்லை அப்படின்ற பட்சத்துல அதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதுல பல லட்சக்கணக்கான பேரை நீக்கி விட்டு உங்களுடைய வாக்கை வந்து நாங்க திருடிடுவோம் அப்படிலாம் எதுவுமே பண்ண முடியாது. இப்ப நமக்கெல்லாம் இதுல எழக்கூடிய சந்தேகம் என்னன்னா, 97 லட்சம் வாக்காளர்கள் வெளியேற்றிட்டீங்க, 97ல இருந்து ஒரு 98 லட்சம். இதுல உண்மையிலே குளறுபடி ஏற்பட்டிருக்கு, மறைந்தவங்க லிஸ்ட்ல எல்லாம் உயிரோட இருக்கவங்க பேர்லாம் போய் சேர்ந்துருச்சு, ப்ராப்பரான நேம் இருக்கக்கூடிய ஓட்டர்ஸ் பேர் கூட தப்பா போயிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு குளறுபடி நடந்திருக்கும். என்ன 6.5 கோடி மக்கள் இருக்கக்கூடிய இந்த இடத்துல குளறுபடி ஏற்பட தான் செய்யும், குழப்பங்கள் வரும், அதை மறுக்க முடியல, நம்ம ஏத்துக்கிறோம். ஆனா ஒருவேளை அப்படி குழப்பம் ஏற்பட்டு ஒரு 40 லட்சம் வாக்குகளே நீங்க தெரியாம நீக்கிட்டீங்கன்னு வச்சுட்டாலும் கூட மிச்சம் 50 லட்சம் வாக்கு இருக்கு. இந்த 50 லட்சம் வாக்காளர்கள் போன முறை வாக்கு செலுத்தினாங்களா செலுத்தலையா? அதாவது இந்த இறந்துட்டவங்க இந்த அட்ரஸ்ல இல்ல, இவங்களுக்கு ஓட்டு இல்ல அப்படின்ற விஷயத்த யார் அப்ப அந்த வாக்கை பயன்படுத்தியிருப்பா? ஒண்ணு திமுக பயன்படுத்திருக்கணும், இல்ல அதிமுக பயன்படுத்திருக்கணும். அதுக்கு பேர் தான் கள்ள ஓட்டு. இந்த கள்ள ஓட்டு அப்படின்னு போடுறது எப்படி இருக்குன்னா, நம்ம டிவியில பார்த்திருப்போம், படத்துல பார்த்திருப்போம் கள்ள ஓட்டு போடுறாங்கன்னு. எப்பயுமே இப்போ நம்மளுக்கு நியரஸ்ட் பூத் இங்கே தான் நம்ம வந்து வாக்கு செலுத்தணும் அப்படின்னா, இப்போ கோயம்புத்தூர்ல சரவணம்பட்டியில் ஒரு வாக்குச்சாவடி இருக்கு, அங்கே போய் நம்ம வாக்கு செலுத்தணும், எனக்கு வாக்கு இருக்கு அப்படின்ற பட்சத்தில் நாங்கள் வாக்கு செலுத்த போகலாம். காலையிலேருந்து மாலை வரைக்கும் பரபரப்பாக இருக்கும், ப்ரெஸ் அண்ட் மீடியா இருப்பாங்க, அங்கே வந்து பல அஃபீஷியல்ஸ் இருப்பாங்க, எல்லாருமே இருப்பாங்க. ஆனால் 4 மணிக்கு மேலே 7 மணிக்குள்ள அந்த நேரத்தில் தான் இந்த கட்சிக்காரங்க இருக்காங்க இல்லையா, அங்கே இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸை கொஞ்சம் லைட்டாக அப்படி இப்படி கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய இந்த மாதிரி வாக்குகள் எல்லாத்தையுமே இந்த ஃபால்ஸ் ஓட்டர்ஸ் எல்லாத்தையுமே பயன்படுத்திக்கிறாங்க, தங்களுக்காக பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதைத்தான் நம்ம நியூஸ்ல பார்த்திருப்போம். வாக்குச்சாவடிக்குள்ள எங்களை விடலை, உள்ளுக்குள்ள ஏதோ மர்மம் நடந்துச்சு. இது வரைக்கும் எண்ணற்ற வழக்குகள் நம்ம பார்த்திருப்போம். இவங்களுடைய வெற்றி செல்லுமா செல்லாதா, அது ஒரு 5 வருஷம் ஓடும், அது ரெண்டாவது விஷயம். ஆனா எப்படி ஒரு வாக்குச்சாவடிக்குள்ள போய் கள்ள ஓட்டு போட்டாங்க, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம பார்த்திருப்போம். இதனாலதான் இப்ப இந்த SIR கொண்டு வந்திருக்கிறாங்க. பாஜக பண்ணக்கூடிய பல விஷயங்கள்ல நமக்கு உடன்பாடு கிடையாது, அவங்க தத்துவத்துல எல்லாத்துலயுமே. ஆனா இந்த SIR அப்படின்றது எதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இவ்வளவு பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்துது? நீங்க சரியான முறையில வாக்காளர்கள் இருக்கும் பட்சத்துல எடுக்க முடியாதுங்க, வாய்ப்பே கிடையாது. இப்ப நம்ம என்ன கேள்வி கேட்கிறோம், திமுக சொல்றாங்க, திமுக வாக்காளர்களே பார்த்து குறி வச்சு SIRல நீக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு வீட்டுல இந்த இவங்க இவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு எப்படி உங்களுக்கு தெரியும்? உங்கள்கிட்ட அவங்க திமுகன்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள போய் வேற எதுக்காவது கூட போட்டுட்டு வரலாம்ல, அவங்க அதிமுகவுக்கு போட்டுட்டு வரலாம், இல்ல அதிமுக தான் நான் போட போறேன்னு சொல்றவங்க திமுகவுக்கு போட்டுட்டு வரலாம், இல்ல ரெண்டு கட்சிக்கும் போட போறேன்னு சொல்றவங்க வேற கட்சிக்கு போட்டுட்டு வரலாம். அப்படி இருக்கும் பட்சத்துல அவங்க இவங்களுக்கு தான் வாக்காளர்கள், இந்த கட்சிக்கு சார்புடையவங்க அப்படின்னு எப்படி அவங்க பார்த்து நீக்க முடியும்? அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒருவேளை திட்டமிட்டு சதிவேலை செஞ்சு இதை நீக்கியிருந்தாலும் கூட உங்களுக்கான உரிமை யாரும் பறிக்க முடியாது. உங்களுக்கு தான் கால அவகாசம் கொடுக்குறாங்கல்ல. ஒருவேளை உங்க ஐடி ப்ரூஃப் வந்து மிஸ்மேட்ச் ஆயிடுச்சு, இல்ல உங்க பேர் வந்து தவறான முறையில இறந்தவங்க லிஸ்ட்ல போயிருச்சு அப்படின்னாலும் கூட நீங்க உங்களோட ஓட்டர் லிஸ்ட்டை காமிச்சு அட்ரஸ் ப்ரூஃபை காமிச்சு மீண்டும் ஒரு முறை அதை இணைத்துக் கொள்ளலாம். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனா திமுக தொடர்ச்சியாக என்ன வேலை பண்ணுதுன்னா ஒரு அச்சம். நீங்க கொளத்தூர் தொகுதியிலிருந்து கிட்டத்தட்ட 1 லட்சம் வாக்காளர்கள் வெளியேற்றி இருக்கிறாங்கன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம நியூஸ்ல பார்த்திருப்போம், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இத்தனை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார்னு. அப்ப இந்த 1 லட்சம் வாக்கு என்ன இருந்திருக்கும்? உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொகுதியில கிட்டத்தட்ட 40 விழுக்காடு வாக்குகள் போலி வாக்காளர்கள் நீக்கிட்டாங்க, மறைஞ்சவங்க, அட்ரஸ் மிஸ்மேட்ச், டூயல் ஓட்ஸ், இப்படி எல்லாமே. எடப்பாடி பழனிசாமி தொகுதியில 9%. இப்ப இவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன பாத்தீங்களா, எடப்பாடி தொகுதியில 9% தான், ஆனா எந்த தொகுதியில 40% நீக்கிட்டாங்க. எங்க எந்தெந்த தொகுதியில என்னென்ன நடந்திருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் எடுக்க முடியும். எதிர்கட்சி தலைவர் இவங்களுக்கு 40% போட்டு அவருக்கு ஒரு 30% போட்டுன்னு பேசுறதுக்கு இது என்ன கான்ட்ராக்டா? அப்படிலாம் எதுவுமே கிடையாது. SIRல உண்மையிலே குழப்பங்கள் இருக்கு, அதை சரி பண்ணணும், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனா 2002ல இந்த ரிவிஷன் பண்ணியிருக்காங்க. மீண்டும் ஒரு 2025ல ஏன் பண்ணக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பொதுவா பொத்தாம் பொதுவா எங்களுடைய வாக்குகளை திருட போறாங்க, வாக்குரிமையை பறிக்க போறாங்க. குறிப்பாக இவங்க டார்கெட் பண்ணக்கூடிய விஷயமெல்லாம் என்னன்னா, படிக்காத பாமர மக்கள் இருப்பாங்கல்ல, அவங்கள நோக்கி இந்த திமுக தொடர்ச்சி என்ன வேலை செய்யுதுன்னா, உங்களோட ஓட்டை திருட போறாங்க, உங்க வாக்குரிமையை பறிக்க போறாங்க, தயவு செய்து இந்த SIR ஒத்துக்காதீங்க. எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க, எவ்வளவோ அப்பீல் போனாங்க கோர்ட்டுக்கு. ஆனாலும் என்ன சொன்னாங்க, இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு தான் எல்லாருமே கேட்டாங்க. ஒரு சட்டம் இயற்றப்படுது, இப்படிதான் ஆதார் கார்டுன்னு ஒன்று வந்தப்ப ஒட்டுமொத்தமா கொந்தளிச்சாங்க. ஆதார் கார்டு எதுக்கு, உங்களுக்கு எதுக்கு இதெல்லாம் பண்ண சொல்றீங்க, ஆதாரையும் பேனையும் எதுக்கு இணைக்க சொல்றீங்க? ஆனா இந்த துவங்கி வச்ச இந்த திட்டத்தை துவங்கி வச்சதே காங்கிரஸ் கட்சி தான், இவங்க கூட்டணி கட்சி தான் ஆரம்பிச்சது காங்கிரஸ், எல்லா திட்டமே ஆரம்பிச்சது காங்கிரஸ் தான், பிள்ளையார் சொல்லி போட்டது எல்லாத்துக்கும் காங்கிரஸ். ஆனா பிஜேபி வந்து அதை அமல்படுத்தும் போது பாத்தீங்களா, பிஜேபி பின்னாடி வந்துரும் பின்னாடி வந்துரும் ஒரு பூச்சாண்டியை காமிச்சு இவங்க இவங்களோட அரசியல் இருப்பிடத்திற்காக தொடர்ச்சியாக மக்களை, அப்பாவி மக்களை ஏமாற்றிக் கொண்டே இருக்கிறார்கள். இனிமேல் மக்கள் யாரும் ஏமாற முடியாது. நீங்கள் போலி வாக்காளர்களின் பெயரை வைத்தும் இனிமேல் நீங்கள் மக்களை ஏமாற்ற முடியாது. இதுக்கு முன்னாடி வேணா நீங்க வந்துட்டு ஒரு போலி வெற்றியை மாபெரும் வெற்றி மாபெரும் வெற்றின்னு சொல்லியிருக்கலாம். இதுக்கப்புறம் உண்மையிலே களம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றது திமுகவுக்கு மிகப்பெரிய பலப்பரீட்சையா இருக்கும். காரணம் என்னன்னா, ஏற்கனவே விஜய் வந்து காதுக்குள்ள விரல விட்டு ஆட்டிட்டு இருக்காரு, கண்ணில் விரல விட்டு ஆட்டிட்டு இருக்காரு. இது பத்தாதுன்னு இப்ப இந்த SIR வேற போட்டுட்டாங்க. இதுல போலி வாக்காளர்கள் எல்லாருமே வெளியில போயிருவாங்க. இதுக்கப்புறம் நம்ம எப்படி தட்டு தடுமாறி வெற்றி பெற்று மேல வந்து ஆட்சி அமைக்கிறது? ஏற்கனவே நமக்கு ஒரு சென்டிமெண்ட் வேற இருக்கு. தொடர்ச்சியாக இது வரைக்கும் 2 முறை நம்ம ஆட்சி அமைச்சதே கிடையாது. ஐயா கலைஞர் இருக்கும்போதே அமைச்சது கிடையாது. இப்ப ஐயா ஸ்டாலின் மேல மக்கள் வேற பேரன்பு கொண்டு இருக்கிறாங்க. அதனால எப்படி நம்ம ஜெயிக்க போறோம் அப்படின்ற அச்சத்தினால இவங்க தொடர்ச்சியா இந்த SIR மக்கள் மத்தியில மிகப்பெரிய அளவில் மேனிப்புலேட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. மக்களை திசை திருப்பும் வேலையை தான் இந்த தொடர்ச்சியாக திமுக செஞ்சுட்டே இருக்கின்றதுல எந்த விதமான சந்தேகமுமே இல்லை. இல்ல அப்படி உண்மையிலேயே உங்களுக்கு அச்சம் இருக்கு, திமுகவோட வாக்காளர்கள் பட்டியலிருந்து உண்மையான வாக்காளர்கள் பேரெல்லாம் உங்க நீக்கிட்டாங்க, இது ஒரு மாபெரும் சதி திட்டமா, தாராளமா போங்க. எங்களுக்கு நீதிமன்றத்து மேல நம்பிக்கை இருக்கு, சட்டம் எப்போதும் தன் கடமையை செய்யும், உண்மை எப்போதும் வெல்லும், நீதி வெல்லும், இப்படியெல்லாம் பேசுவீங்கல்ல, அதே போல நீதிமன்றத்துக்கு தாராளமா போங்க. ஐயா எங்களுக்கு இப்படி அநீதி இழைக்கப்பட்டிருக்கு, எந்தெந்த ஊர்ல எந்தெந்த மக்கள் யார் யாருக்கு ஓட்டு போடுவாங்கன்றதெல்லாம் எங்களுக்கு தெரியும், அதனால இவங்க திட்டமிட்டு திமுக ஓட்டம் மட்டும் இவங்க திருடிட்டாங்க அப்படின்னு ஒரு புகார் கொடுத்து ஒரு மனுவை போட்டு ஒரு வழக்கை போட்டு நீங்க அதை எதிர்கொள்ளுங்க. அதை விட்டுட்டு பொதுவா பொத்தாம் பொதுவா பாஜக வந்து ஏதோ சதி பண்ணுது சதி பண்ணுதுன்னு நீங்க சொன்னீங்கன்னா, எந்த பாஜகவை வச்சு வச்சு நீங்க பூச்சாண்டி காமிச்சு 2019 21 நீங்க ஜெயிச்சீங்களோ அந்த காலம் வேற. இப்ப பாஜகவை ஆதரிக்கணும், பாஜக சரியான வேலை செய்யுது அப்படின்னு நம்ம சொல்லல. ஆனா இந்த SIR அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்த்து திமுக சொல்லக்கூடிய அளவிற்கு எந்த விதமான சந்தேகமும் அதுல இல்லை. மக்களுக்கு மீண்டும் ஒரு முறை சொல்றேன், உங்களோட ஓட்டு பேர் லிஸ்ட்ல வரலையா, உடனடியாக என்ன பண்ணணும் அப்படின்னு அந்த வெப்சைட்ல போய் பாருங்க. அந்த வெப்சைட்டையுமே நான் கீழே அட்டாச் பண்ணியிருக்கேன். அந்த வெப்சைட்டை போய் நீங்க பாத்தீங்கன்னா உங்களுடைய லிஸ்ட் பேர் அதுல வருதான்னு பாருங்க. வராத பட்சத்திலையுமே இதை எப்படி என்ன பண்ணணும்னு உங்களுக்கு இல்லையா, எனக்கு அதெல்லாம் பண்ண தெரியாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கூட பக்கத்துல இருக்கக்கூடிய பூத் லெவல் ஆஃபீஸர் BLO போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனடியாக அதுக்கு வந்து தகவல் கிடைக்க போகுது. அவங்க வந்து உடனடியாக உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. ஏன்னா நீங்க அந்த கட்சிக்கு தான் ஓட்டு போட போறேன்னு சொல்லி பாருங்களேன், நீங்க எதுவுமே பண்ண வேணாம், உங்க கையில கையெழுத்தை மட்டும் வாங்கிட்டு எல்லா வேலையும் அவங்க முடிச்சு கொடுத்துருவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இன்னைக்கு தமிழ்நாடு அரசியல் இருக்கு. திமுக சொல்லக்கூடிய இந்த கட்டுக்கதைகளை நம்பாமல் உண்மையிலேயே மக்களின் எண்ணிக்கை எவ்வளவு, வாக்கு எண்ணிக்கை எவ்வளவு, உண்மையான எண்ணிக்கை எவ்வளவு, உண்மையிலேயே ஒரு நாகரிகமான நேர்மையான ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடக்க வேண்டும் என்றால் இந்த SIR சரி என்பதுதான் நமது நிலைப்பாடு. அதில் எந்த விதமான சந்தேகமும் துளியளவு இல்லை. ஒருவேளை இந்த SIR வந்ததே தவறுதான், இதில் எங்களுக்கும் சந்தேகம் உண்டு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தாராளமா உங்களுடைய கருத்துக்களையுமே பதிவு பண்ணுங்க. இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இது நடந்ததுக்கு அப்புறம் உண்மையிலே 2026 தேர்தல் ஒரு மாபெரும் சுவாரஸ்யமான தேர்தலாக தான் இருக்கும். இதுவரை தமிழ்நாடு கண்டிடாத ஒரு புதுவிதமான அரசியல் பிறப்பதற்கு வாய்ப்பு இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை.